Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஜெ.தீபாவின் வீட்டுக்கு வந்த வருமான வரித்துறை அதிகாரி போலி என தெரிய வந்திருப்பதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தனது பேரவையில் பதவி கொடுப்பதாக கூறி பலரிடம் பல கோடி ரூபாய் பண மோசடி செய்திருப்பதாக தீபா மற்றும் அவருடைய டிரைவர் ராஜா மீது போலீசில் புகார் குவிந்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் தியாகராய நகரில் உள்ள தீபாவின் வீட்டிற்கு வருமான வரித்துறை அதிகாரி மித்தேஷ்குமார் என்று கூறி ஒரு நபர் வந்துள்ளார். இதையடுத்து அந்த பகுதியில் மீடியாக்கள் குவிந்தன. கையில் ஆவணங்கள் வைத்திருந்ததுடன் கூடுதல் அதிகாரிகள் வந்த பின்னர் காலையில் 10 மணிக்கு மேல் சோதனை தொடங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவரது நடவடிக்கையில் சந்தேகமடைந்த தீபாவின் வழக்கறிஞர் போலீசுக்கு புகார் அளிக்க விரைந்து வந்த அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தெளிவாக பதிலளிக்காத மித்தேஷ்குமார் சுவர் ஏறி குதித்து தப்பித்து ஓடினார். இந்த நிலையில் வருமான வரித்துறை அதிகாரி போல் வந்த மித்தேஷ்குமார் யார் என்றும் அவர் எதற்காக தீபாவின் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்றும் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.